ஓம் சாந்தி. 03-06-2025. இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் புது சம்பந்தத்திற்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஆகையால் இங்கிருக்கும் கர்ம பந்தனத்திற்கான சம்பந்தங்களை மறந்து கர்மாதீத் நிலையை அடைவதற்கான முயற்சியை செய்யுங்கள். கேள்வி: தந்தை குழந்தைகளுக்கு ஆஹா ஆஹா என்று கூறுகிறார். அனைவரையும் விட அதிகமான அன்பை யாருக்கு கொடுக்கிறார்? பதில்: பாபா ஏழை குழந்தைகளுக்கு ஆஹா ஆஹா என்று கூறுகிறார். ஆஹா ஏழை குழந்தைகளே ஆஹா. ஓய்வாக 2 ரொட்டி சாப்பிட வேண்டும், பேராசை இருக்கக்கூடாது. ஏழை குழந்தைகள் தந்தையை அன்பாக நினைவு செய்கின்றனர். படிக்காத குழந்தைகளை பார்த்து பாபா மகிழ்ச்சி அடைகிறார். ஏனென்றால் அவர்கள் படித்ததை மறப்பதற்கான முயற்சியை செய்ய வேண்டி இருக்காது. ஓம் சாந்தி. தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள் என்று தந்தை குழந்தைகளுக்கு அடிக்கடி கூற வேண்டிய அவசியம் இல்லை. ஆத்ம அபிமானி ஆகுங்கள், அதாவது தேகி அபிமானி ஆகுங்கள். பொருள் ஒன்றுதான் அல்லவா? தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று தந்தை கூறுகிறார். ஆத்மாவில்தான் 84 பிறவிகளின் பாகம் பதிவாகி இருக்கிறது. ஒரு சரீரம் எடுக்கிறது, நடிப்பை நடிக்கிறது, பிறகு சரீரம் அழிந்து விடுகிறது. ஆத்மா அழிவற்றது ஆகும். குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த ஞானம் இப்பொழுதுதான் கிடைக்கிறது. வேறு யாருக்கும் இந்த விஷயங்கள் தெரியாது. இப்பொழுது தந்தை கூறுகிறார், முயற்சி செய்து எவ்வளவு முடியுமோ தந்தையை நினைவு செய்யுங்கள். தொழில் காரியங்களில் செல்கின்ற பொழுது அந்த அளவிற்கு நினைவு நிலைத்திருப்பது கிடையாது. இல்லறத்தில் இருந்து கொண்டு தாமரை மலரை போல தூய்மையாக இருக்க வேண்டும். பிறகு எவ்வளவு முடியுமோ என்னை நினைவு செய்யுங்கள். நான் நிஷ்டையில் அமர வேண்டும் என்று இருக்கக்கூடாது. நிஷ்டை என்ற வார்த்தை தவறானது. உண்மையான வார்த்தை நினைவு. எங்கு வேண்டுமென்றாலும் அமருங்கள். தந்தையை நினைவு செய்யுங்கள். மாயையின் புயல்கள் அதிகமாக வரும். சிலருக்கு ஏதேதோ நினைவிற்கு வருகிறது. அவசியம் புயல்கள் வரும், வரக்கூடாது என்று கிடையாது. பிறகு அதை அழிக்க வேண்டி இருக்கிறது. இங்கு அமர்ந்திருந்தாலும் மாயை அதிகமாக தொந்தரவு செய்கிறது. இதுதான் யுத்தமாகும். எந்த அளவிற்கு லேசாக இருப்போமோ அந்த அளவு பந்தனம் குறைந்துவிடும். முதலில் ஆத்மா பந்தனம் இல்லாமல் இருந்தது. எப்பொழுது பிறப்பு எடுக்கிறதோ அப்பொழுது தாய் தந்தையிடம் புத்தி செல்கிறது. திருமணம் செய்த பின்பு மனைவியிடம் எந்த பொருள் எதிரில் இல்லையோ அது எதிரில் வந்து விடுகிறது. குழந்தை பிறந்த பின்பு அதன் நினைவு அதிகரிக்கிறது. இப்பொழுது நீங்கள் இந்த அனைத்தையும் மறக்க வேண்டும். ஒரு தந்தையை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். அதனால்தான் தந்தைக்கு மகிமை இருக்கிறது. உங்களது தாய் தந்தை மற்றும் அனைத்துமாக இருப்பவர் அவர் ஒருவர்தான். அவர் ஒருவரையே நினைவு செய்யுங்கள். அவர் எதிர்காலத்திற்கு உங்களுக்கு அனைத்தையும் புதிதாக கொடுக்கிறார். புது சம்பந்தத்தில் அழைத்து வருகிறார். அங்கும் சம்பந்தங்கள் இருக்கும் அல்லவா? ஏதாவது பிரளயம் ஏற்பட்டுவிடும் என்பது கிடையாது. நீங்கள் ஒரு சரீரத்தை விடுத்து மற்றொன்றை எடுக்கின்றீர்கள். யார் மிக மிக நல்லவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அவசியம் உயர்ந்த குலத்தில் பிறப்பு எடுப்பார்கள். எதிர்கால 21 பிறவிகளுக்காக தான் நீங்கள் படிக்கிறீர்கள். படிப்பு முடிவடைந்ததும் பலன் கிடைக்க ஆரம்பமாகிவிடும். பள்ளியில் படித்து முடித்த பின்பு மாற்றலாகி விடுவார்கள் அல்லவா? நீங்களும் மாற்றலாக போகிறீர்கள். சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்திற்கு. இந்த மோசமான உலகத்திலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். இதன் பெயரே நரகமாகும். சத்தியுகம் என்று சொர்க்கத்திற்கு கூறப்படுகிறது. இந்த மனிதர்கள் எவ்வளவு ஆழ்ந்த இருளில் இருக்கிறார்கள். செல்வந்தர்களாக இருப்பவர்கள் நமக்கு இதுவே ஸ்வர்க்கம் என்று நினைக்கிறார்கள். புதிய உலகம்தான் சொர்க்கமாக இருக்கும். இந்த பழைய உலகம் விநாசமாகிவிடும். யார் கர்மாதீத் நிலையை அடையக்கூடியவர்களோ அவர்கள் தர்மராஜபுரியில் தண்டனை அடைய மாட்டார்கள். சொர்க்கத்தில் தண்டனை இருக்கவே இருக்காது. அங்கு கர்ப்ப மாளிகையாக இருக்கும். துக்கத்திற்கான விஷயம் எதுவும் கிடையாது. இங்கு கர்ப்ப சிறை, இங்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு முறை சொர்க்கவாசியாக ஆகியிருக்கிறீர்கள் என்பதை நினைவு செய்தாலே சக்கரத்தின் நினைவு வந்துவிடும். தந்தையின் ஒவ்வொரு விஷயமும் லட்சம் ரூபாய்க்கு சமமானது. இதை மறக்கின்ற காரணத்தினால் தேக அபிமானத்தில் வருவதால் மாயை நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. இதுதான் முயற்சி. முயற்சியின்றி உயர்ந்த பதவியை அடைய முடியாது. பாபா, நாங்கள் படிக்காதவர்களாக இருக்கிறோம், எதையும் அறியாதவர்களாக இருக்கிறோம் என்று பாபாவிடம் கூறுகிறார்கள். பாபா மகிழ்ச்சி அடைகிறார். ஏனென்றால் இங்கு படித்த அனைத்தையும் மறக்க வேண்டும். அது சிறிது காலத்திற்காக ஷரீர நிர்வாகத்திற்காக படிக்க வேண்டி இருக்கிறது. இவை அனைத்தும் அழிந்து போய்விடும் என்பதை அறிந்து இருக்கிறீர்கள். எவ்வளவு முடியுமோ தந்தையை நினைவு செய்ய வேண்டும். மேலும் ரொட்டி துண்டை மகிழ்ச்சியாக சாப்பிட வேண்டும். ஆஹா, இது ஏழ்மையான நேரம். ஓய்வாக ரொட்டி துண்டை சாப்பிட வேண்டும். பேராசை கூடாது. இன்றைய நாட்களில் தானியங்களும் எங்கு கிடைக்கிறது? சீனியும் சிறிது சிறிதாக கிடைக்காமல் போய்விடும். நீங்கள் ஈஸ்வரிய சேவை செய்வதால் உங்களுக்கு அரசாங்கம் கொடுத்துவிடும் என்பது கிடையாது. அவர்கள் எதையும் அறியாமல் உள்ளார்கள். ஆனால் அரசாங்கத்திற்கு புரிய வையுங்கள், நாம் அனைவரும் சேர்ந்து தாய் தந்தையிடம் செல்கிறோம். குழந்தைகளுக்காக அவர்கள் டோலி அனுப்ப வேண்டி இருக்கிறது. இல்லவே இல்லை என்று இங்கு தெளிவாக கூறிவிடுகிறார்கள். வேறு வழியின்றி சிறிது கொடுக்கிறார்கள். செல்வந்தர்கள் கேட்டு வந்தால் பையை நிறைத்து கொடுத்து விடுகிறார்கள். ஏழைகள் வந்தால் சிறிது கொடுக்கிறார்கள். சீனி வந்துவிடும். ஆனால் குழந்தைகளின் யோகா குறைந்து விடுகிறது. நினைவு இல்லாத காரணத்தினால், தேக அபிமானத்தில் வருகின்ற காரணத்தினால் எந்த காரியமும் நடைபெறுவது கிடையாது. யோகத்தின் மூலம் செய்யும் அளவிற்கு படிப்பின் மூலமாக காரியம் நடைபெறாது. அது மிகவும் குறைவாக இருக்கும். மாயை நினைவை துண்டித்து விடுகிறது. தைரியமான போர் வீரனை மேலும் அதிகமாக நன்றாக பிடித்து கொள்கிறது. நல்ல நல்ல முதல் தரமான குழந்தைகளிடத்திலும் கிரகச்சாரம் அமர்ந்து விடுகிறது. கிரகச்சாரம் அமர்வதற்கான முக்கியமான காரணம் நினைவில் குறை இருக்கிறது. கிரகச்சாரத்தின் காரணத்தினால் பெயர் உருவத்தில் மாட்டிக்கொள்கிறார்கள். நாம் லட்சியத்தை அடைய வேண்டியது உயர்ந்த லட்சியம். ஒருவேளை உண்மையான லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் நினைவில் இருக்க வேண்டும். தந்தை கூறுகிறார், தியானத்தின் காட்சிகளை பார்ப்பதை விட ஞானம் நல்லது, ஞானத்தை விட நினைவு நல்லது. தியானத்தில் காட்சிகளை பார்ப்பதால் கூட மாயையின் பூதங்கள் பிரவேசமாகி விடுகிறது. இவ்வாறு பலர் தியானத்தில் வீணாக செல்கிறார்கள். என்னென்ன பேசுகிறார்கள், அதன் மீது நம்பிக்கை வைக்க கூடாது. ஞானம் பாபாவின் முரளிகளில் கிடைத்து கொண்டே இருக்கிறது. தந்தை எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறார். தியானத்தில் காட்சி பார்ப்பது எதற்கும் பயன்படாதது. மாயை அதிகமாக பிரவேசமாகி விடுகிறது. அகங்காரம் வந்து விடுகிறது. ஞானம் அனைவருக்கும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் சிவ பாபா ஆவார். மம்மாவிற்கும் இங்கிருந்துதான் ஞானம் கிடைத்தது அல்லவா? அவருக்கும் மன்மனாபவ என்றுதான் கூறப்படுகிறது. தந்தையை நினைவு செய்யுங்கள், தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றேனா என்று தன்னை பார்க்க வேண்டும். இங்கேயே தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். சிலரை பார்க்கின்ற பொழுது சில நேரம் முதல் தரமான மனநிலையுடன் இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக காரியம் செய்கிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு கோபம் என்ற பூதம் வந்துவிட்டால் அவ்வளவுதான், இதை நான் மறந்து விட்டேன் என்று பிறகுதான் நினைவிற்கு வருகிறது. பிறகு விழிப்படைந்து விடுகிறார்கள். அடிக்கடி அடிக்கக்கூடிய மிக பெரிய எச்சரிக்கை மணி பாபாவிடம் இருக்கிறது. சில நேரங்களில் இனிமையாக பாபா என்று கூறுகின்றனர். இப்படிப்பட்ட குழந்தைகளிடம் பலியாகி விட வேண்டும் என்று பாபா கூறுவார். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு விஷயத்தில் தடுமாறி விடுகிறார்கள். கோபம் வந்ததும் செய்த வருமானம் அனைத்தும் அழிந்து விடுகிறது.
இப்பொழுதே வருமானம் செய்கிறார்கள், இப்பொழுதே நஷ்டப்படுத்திக் கொள்கிறார்கள். அனைத்திற்கும் ஆதாரம் நினைவில்தான் இருக்கிறது. ஞானம் மிகவும் எளிது, சிறிய குழந்தைகள் கூட புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நான் யார், எப்படிப்பட்டவன் என்பதை யதார்த்தமான முறையில் அறிந்து கொள்ள வேண்டும். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு சிறிய குழந்தை நினைவு செய்ய முடியாது. இறக்கின்ற தருவாயில் பகவானை நினைவு செய்யுங்கள் என்று மனிதர்களுக்கு கூறப்படுகிறது. ஆனால் நினைவு செய்ய முடியாது. ஏனென்றால் யாரும் யதார்த்தமாக அறிந்து கொள்ளவில்லை. யாரும் திரும்பிச் செல்ல முடியாது. பாவ கர்மங்கள் அழிவதும் கிடையாது. காலகாலமாக படைப்பவர் மற்றும் படைப்புகளை பற்றி நாம் அறியவில்லை என்று ரிஷி முனிவர்கள் கூறி வருகிறார்கள். அவர்கள் சதோகுணம் உடையவர்களாக இருந்தனர். இன்றைய தமோ பிரதானமான புத்தியுடையவர்கள் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இந்த லக்ஷ்மி நாராயணன் கூட அறிந்து கொள்ளவில்லை என்று தந்தை கூறுகிறார். ராஜா ராணியே அறிந்து கொள்ளவில்லை எனும் பொழுது பிறகு பிரஜைகள் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? யாருமே அறிந்து கொள்ளவில்லை. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் மட்டுமே அறிந்திருக்கிறீர்கள். உங்களிலும் சிலர் மட்டுமே யதார்த்தமான முறையில் அறிந்திருக்கிறீர்கள். பாபா அடிக்கடி மறந்து விடுகிறோம் என்று கூறுகிறீர்கள். தந்தை கூறுகிறார், எங்கு வேண்டுமென்றாலும் செல்லுங்கள், தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்கள். மிக உயர்ந்த வருமானமாகும். நீங்கள் 21 பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக ஆகிறீர்கள். இப்படிப்பட்ட தந்தையை உள்நோக்கு முகமுடையவர்களாகி நினைவு செய்ய வேண்டும் அல்லவா? ஆனால் மாயை மறக்க வைத்து புயல்களில் கொண்டு வந்து விடுகிறது. இதற்கு உள்நோக்கு முகமுடையவர்களாகி ஞான சிந்தனை செய்ய வேண்டும். ஞான சிந்தனை செய்யக்கூடிய விஷயம் இந்த நேரத்திற்கானது ஆகும். இது புருஷோத்தமாக கூடிய சங்கம யுகம் ஆகும். இந்த அதிசயத்தையும் குழந்தைகளாகிய நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். ஒரு வீட்டிலேயே நீங்கள் சங்கம யுகத்தை சார்ந்தவர்கள் என்று கூறுகிறீர்கள். ஆனால் கணவன் அல்லது குழந்தை போன்றவர்கள் கலியுகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது! மிக ஆழமான விஷயத்தை தந்தை புரிய வைக்கிறார். வீட்டில் இருந்தாலும் நாம் மலராவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்பது புத்தியில் இருக்கிறது. இது அனுபவ விஷயமாகும். நடைமுறையில் முயற்சி செய்ய வேண்டும். நினைவில்தான் முயற்சி இருக்கிறது. ஒரே வீட்டில் ஒருவர் அன்னப்பறவை என்றால் மற்றொருவர் கொக்காக இருக்கின்றனர். இதில் சிலர் மிகவும் முதல் தரமானவர்களாக இருக்கிறார்கள். ஒரு பொழுதும் விகாரத்திற்கான எண்ணம் கூட வருவது கிடையாது. எனவே கூடவே இருந்தாலும் தூய்மையாக இருக்கிறார்கள். தைரியம் காண்பிக்கின்ற பொழுது அவர்களுக்கு எவ்வளவு உயர்ந்த பதவி கிடைக்கும். இவ்வாறும் குழந்தைகள் இருக்கிறார்கள் அல்லவா? சிலர் விகாரத்திற்காக எவ்வளவு சண்டையிடுகிறார்கள். எண்ணத்திலும் அசுத்தமாக வேண்டும் என்று நினைக்க கூட கூடாது. அப்படிப்பட்ட உயர்ந்த மனநிலையுடன் இருக்க வேண்டும். தந்தை பலவிதத்தில் அறிவுரை கூறிக்கொண்டே இருக்கிறார். சிரேஷ்டமானவரின் வழிப்படி நாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணர் ஆவோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஸ்ரீ என்றாலே சிரேஷ்டமான, சத்யுகம் என்றால் நம்பர் 1 உன்னதமானதாகும். திரேதா யுகத்தில் 2 டிகிரி குறைந்து விடுகிறது. இந்த ஞானம் குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கிறது. இந்த ஈஸ்வரிய சபைக்கு என்று நியமம் இருக்கிறது. யார் ஞான ரத்தினங்களின் மீது மதிப்பு வைத்திருக்கிறார்களோ, யாருக்கு கொட்டாவி வராதோ அவர்கள்தான் முன்னால் வந்து அமர வேண்டும். சில குழந்தைகள் தந்தையின் எதிரில் அமர்ந்தாலும் தூங்கி விடுகிறார்கள், கொட்டாவி விட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் கடைசி வரிசையில் அமர வேண்டும். இது குழந்தைகளின் ஈஸ்வரிய சபையாகும். ஆனால் சில பிராமணிகள் அப்படிப்பட்டவர்களையும் அழைத்து வருகிறார்கள். தந்தையிடமிருந்து செல்வமும் கிடைக்கிறது. ஒவ்வொரு வார்த்தையும் லட்சம் ரூபாய்க்கு சமமானது. ஞானம் அடைவதே சங்கமத்தில்தான் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எல்லையற்ற ஆஸ்தியை அடைவதற்காக நாம் மீண்டும் வந்திருக்கிறோம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு பாபா அடிக்கடி புரிய வைக்கிறார். இது மிக மோசமான உலகம். உங்களுடையது எல்லையற்ற வைராகியம். இந்த உலகத்தில் நீங்கள் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அவைகள் இருக்காது என்று தந்தை கூறுகிறார். ஆலயம் போன்றவைகளின் பெயர் அடையாளங்கள் இருக்காது. அங்கு சொர்க்கத்தில் அவர்கள் பழைய பொருட்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கு பழைய பொருட்களுக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கிறது? உண்மையில் ஒரு தந்தையை தவிர வேறு எந்த பொருளுக்கும் மதிப்பே கிடையாது. நான் வரவில்லை என்றால் நீங்கள் எப்படி ராஜ்யத்தை அடைவீர்கள் என்று தந்தை கேட்கிறார். யார் அறிவார்களோ அவர்கள் தந்தையிடம் வந்து ஆஸ்தியை அடைவார்கள். அதனால்தான் கோடியில் சிலர் என்று கூறப்படுகிறது. எந்த விஷயத்திலும் சந்தேகம் வரக்கூடாது. போக் வைப்பதும் வழக்கமாக இருக்கிறது. இதற்கும் ஞானம் மற்றும் யோகத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. வேறு எந்த விஷயத்திற்கும் உங்களுக்கும் தொடர்பு கிடையாது. இரண்டே இரண்டு விஷயம்தான், அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி. பகவான் தான் அல்லாஹ் என்று கூறப்படுகிறார். விரல்களினால் இவ்வாறு சைகை காண்பிக்கின்றனர் அல்லவா? ஆத்மாவானது சைகை காண்பிக்கிறது அல்லவா? பக்தி மார்க்கத்தில் நீங்கள் என்னை நினைவு செய்கிறீர்கள் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் அனைவரும் என்னுடைய நாயகிகள். பாபா கல்ப கல்பத்திற்கும் வந்து அனைத்து மனிதர்களையும் துக்கத்திலிருந்து விடுவித்து அமைதி மற்றும் சுகத்தை கொடுக்கிறார் என்பதை அறிவீர்கள். எல்லையற்ற தந்தை உலகில் அமைதியை எப்படி உருவாக்குகிறார் என்பதை வந்து புரிந்து கொள்ளுங்கள் என்று விளம்பர பலகையில் எழுதுங்கள் என்று பாபா கூறியிருக்கிறார். ஒரு வினாடியில் உலகின் எஜமானர்களாக 21 பிறவிகளுக்கு ஆக வேண்டுமென்றால் வந்து புரிந்து கொள்ளுங்கள் என்று வீட்டில் விளம்பர பலகை வையுங்கள். 3 அடி இடத்தில் நீங்கள் மிக பெரிய மருத்துவமனை, பல்கலைக்கழகம் திறக்க முடியும். நினைவின் மூலம் 21 பிறவிகளுக்கு நோயற்றவர்களாகவும் படிப்பின் மூலம் சொர்க்க ராஜ்யமும் கிடைத்து விடுகிறது. நாம் சொர்க்கத்திற்கு எஜமானர்கள் என்று பிரஜைகளும் கூறுவார்கள். என்று மனிதர்கள் வெட்கப்படுகிறார்கள். ஏனென்றால் நரகவாசிகளாக இருக்கிறார்கள். எனது தந்தை சொர்க்கவாசி ஆகிவிட்டார் என்று தானே கூறுகின்றனர் என்றால் நரகவாசிகள் அல்லவா? இறக்கும் பொழுதுதான் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். எவ்வளவு எளிதான விஷயம். குறிப்பாக நல்ல காரியம் செய்தவருக்கு இவர் மகாதானியாக இருந்தார் என்று கூறுகிறார்கள். சொர்க்கத்திற்கு சென்று விட்டார். ஆனால் யாரும் செல்வது கிடையாது. நாடகம் முடிவடைகின்ற பொழுது அனைவரும் மேடைக்கு வந்து நின்று விடுவார்கள். எப்பொழுது அனைத்து நடிகர்களும் வந்து விடுவார்களோ அப்பொழுதுதான் இந்த யுத்தமும் ஏற்படும். பிறகு திரும்பி செல்வர். சிவனின் ஊர்வலம் என்று கூறுகிறார்கள் அல்லவா? சிவபாபாவின் கூடவே அனைத்து ஆத்மாக்களும் செல்வார்கள். முக்கியமான விஷயம் இப்பொழுது 84 பிறவிகள் முடிவடைந்திருக்கிறது. இப்பொழுது இந்த பழைய உடலை விட்டுவிட வேண்டும். எவ்வாறு பாம்பு பழைய தோலை நீக்கி புதியதை எடுக்கிறதோ அதுபோல நீங்கள் புது ஆடையை சத்யுகத்தில் அடைவீர்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் எவ்வளவு அழகாக இருக்கிறார். அவரிடத்தில் எவ்வளவு கவர்ச்சி இருக்கிறது. முதல் தரமான சரீரமாகும். இவ்வாறு நாம் எடுப்போம். நாம் நாராயணன் ஆவோம் என்று கூறுகிறீர்கள் அல்லவா? இது இற்று போன மோசமான சரீரம். இதை நாம் விட்டுவிட்டு புதிய உலகத்திற்கு செல்வோம். இதை நினைவு செய்தால் எப்படி மகிழ்ச்சி ஏற்படாமல் இருக்கும்? நாம் நரனிலிருந்து நாராயணன் ஆவோம் என்று கூறுகிறீர்கள். இந்த சத்திய நாராயணனுடைய கதையை நல்ல முறையில் புரிந்து கொள்ளுங்கள். என்ன கூறுகிறீர்களோ அதை செய்து காண்பியுங்கள். சொல்வது செய்வது சமமாக இருக்க வேண்டும். தொழில் போன்றவைகளையும் செய்யுங்கள். கைகளினால் காரியங்கள் செய்தாலும் உள்ளம் தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். எந்த அளவிற்கு தாரணை செய்கிறோமோ அந்த அளவிற்கு உங்களிடம் உள்ள ஞானத்திற்கு மதிப்பு கூடிக்கொண்டே இருக்கும். ஞான தாரணையின் மூலம் நீங்கள் எவ்வளவு செல்வந்தர்களாக ஆகிறீர்கள். இது ஆன்மீக ஞானம். நீங்கள் ஆத்மா. ஆத்மாதான் சரீரத்தின் மூலம் பேசுகிறது. ஆத்மாதான் ஞானத்தை கொடுக்கிறது. ஆத்மாதான் தாரணை செய்கிறது. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, இந்த பழைய உலகின் பழைய பொருட்களை பார்த்தும் பார்க்காதது போல இருக்க வேண்டும். நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காக சொல்வது செய்வது இரண்டும் சமமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அழிவற்ற ஞான ரத்தினங்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். இது மிக உயர்ந்த வருமானம். இதில் கொட்டாவி மற்றும் தூக்கம் வரக்கூடாது. பெயர் புகழ் என்ற கிரகச்சாரத்திலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்காக நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டும். வரதானம், தந்தையின் குடை நிழலுக்கு கீழே இக்கட்டான நிலைமைகளில் கூட தாமரை மலர் போல விலகியும் பிரியமானவராகவும் ஆகியிருப்பீர்களாக. விளக்கம்: சங்கம யுகத்தில் தந்தை சேவாதாரியாக ஆகி வரும் பொழுது குடை நிழலின் ரூபத்தில் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் சேவை செய்கிறார். நினைவு செய்த உடனேயே ஒரு நொடியில் துணையின் அனுபவம் ஏற்படுகிறது. இந்த நினைவின் குடை நிழல் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலும் தாமரை மலரை போல விலகியும் பிரியமானவருமாக இருப்பவர்களாக ஆக்கிவிடுகிறது. உழைப்பு என்று தோன்றுவது இல்லை. தந்தையை முன்னால் கொண்டு வந்து விடும் பொழுது, சுயஸ்திதியில் நிலைத்து விடும் பொழுது எப்பேற்பட்ட நிலைமையையும் பரிவர்த்தனை ஆகிவிடுகிறது. ஸ்லோகன்: விஷயங்கள் என்ற திரையை இடையில் கொண்டு வருவதற்கு அனுமதிக்காமல் இருந்தீர்கள் என்றால் தந்தையின் அனுபவம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அவ்வியக்த சமிஞ்சை, ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள். உள்நோக்கு தன்மை உடையவராகுங்கள். எந்த ஒரு தடையிலிருந்தும் விடுபடுவதற்கான வழிமுறை ஒரு நொடியில் சுயம் தனது சொரூபம், அதாவது ஆத்மீக ஜோதி சுரூபம் நினைவில் வந்துவிட வேண்டும். மேலும் கர்மத்தில் கருவி என்ற உணர்வின் அனுபவம் இந்த ஒளி மற்றும் லேசான சொரூபத்தில் நிலைத்து விட்டீர்கள் என்றால் ஒரு நொடியில் உயர குதித்து தாண்டி விடுவீர்கள். எந்த ஒரு விக்னமும் முன்னேறுவதில் தடையை ஏற்படுத்த முடியாது. ஓம் சாந்தி.